Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், லெமன் ரைஸு எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே ஏற்ற சூப்பரான ஒரு சைடிஷ் தாங்க உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட். எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. வடச்சட்டியில் கொஞ்சம் கூட மிஞ்சாதுங்க இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் தான் வந்து உருளைக்கிழங்குக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு இதை நம்ம ட்ரையாக வறுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை. இப்போ எடுத்திருக்க எல்லா பொருளையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இப்போது நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்தரணுங்க. ஹையில் வச்சிட வேணாம், கரிஞ்சு போயிடும். இப்போ நம்மளுக்கு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வர மல்லியும் சீரகமும் ரொம்ப கருகிடக்கூடாதுங்க. கொஞ்சம் அந்த வாசனை வந்ததும் எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. வறுத்த பொருள் எல்லாத்தையுமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ அதே பேனில் எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு எண்ணெயில் ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போது எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் சைஸ் அஞ்சு உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த ரோஸ்ட்டுக்கு கொஞ்சம் பெரிய பீசஸாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை சின்ன பீசஸ் உங்களுக்கு கட் பண்ணி போட பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ட்ரை ஆக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சேர்த்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போது மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ரெண்டையுமே வந்து உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது இந்த அளவுக்கு உருளைக்கிழங்குல நல்லா மசாலா படுற மாதிரி வதக்கி விட்டாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிற பொருட்களை அரைச்சிட்டு வந்துடலாங்க. மீடியம் சைஸ் ஜார் எடுத்திருக்கேங்க. நல்லா ஈரம் இல்லாமல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையுமே வந்து சின்ன ஜாரில் சேர்த்திக்கலாங்க. நல்லா எந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்குல அரைச்ச மசாலா பொடியை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இந்த வறுத்து அரைச்ச மசாலா பொடி தாங்க இந்த பொட்டேட்டோ ஃப்ரைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாங்க. இப்போது மசாலா பொடி எல்லாமே வந்து உருளைக்கிழங்குல நல்லா படுறது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நமக்கு எண்ணெயில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் ஆனால் போதுங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. நமக்கு சூப்பரான பொட்டேட்டோ மசாலா ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நான் அமுத்தி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடணுங்க உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட். அப்போ தான் நல்லாயிருக்குங்க. ரொம்பவும் வந்து உருளைக்கிழங்கை ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருமே வந்து இந்த மசாலா பொடியை வறுத்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒன் வீக்குக்கு மேலே வரைக்குமே நீங்கள் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thank you.